கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை குறித்து வாசித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த மூன்று அதிசயங்களை குறித்து நாம் வாசிக்கலாம். ஏன் என்று சொன்னால், இந்த மூன்று அதிசயங்களையும் ஒவ்வொரு நற்செய்தியாளர்கள் மாத்திரம் எழுதியிருக்கிறார்கள். மிகவும் குறுகிய வசனத்திலே இவைகளை எழுதியிருக்கிறபடினாலே நாம் இந்த நாளிலே மூன்று அற்புதங்களை குறித்து வாசிக்கலாம். முதலாவது அற்புதம், இரண்டு குருடர் கண்கள் திறக்கப்படுதல். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை இந்த வசனம் இருக்கிறது. இரண்டாவது, பிசாசு பிடித்த ஊமையன் பேசுதல். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று பகுதிகளிலே உள்ளது. மூன்றாவது அற்புதம், முப்பத்தெட்டு வருட வியாதியஸ்தன் சுகம் பெறுதல். இந்த அற்புதம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை. இப்பொழுது நாம் இந்த பகுதிகளை வாசிக்கலாம். முதலாவது, இரண்டு குருடர் கண்கள் திறக்கப்படுதல் என்ற தலைப்பில் உள்ள வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். தொடர்ந்து நாம் பிசாசு பிடித்திருந்த ஊமையன் பேசுதல் என்கின்ற தலைப்பிற்கான வசனங்களை வாசிக்கலாம். அதே ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று. அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலும் காணப்படவில்லையே என்றார்கள். தொடர்ந்து நாம் முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தன் குணப்பெறுதல் என்கின்ற அற்புதத்திற்கான வசனங்களை வாசிக்கலாம். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை.
இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. ஆதலால் யூதர்கள் குணமாக்கப்பட்டவனை நோக்கி, இது ஓய்வு நாளாய் இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்றான். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்ன மனுஷன் யார் என்று அவனிடத்தில் கேட்டார்கள். சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை. அவ்விடத்தில் ஜனங்கள் கூட்டமாயிருந்தபடியினால் இயேசு விலகியிருந்தார். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். இயேசு இவைகளை ஓய்வு நாளில் செய்தபடியால் யூதர்கள் அவரை துன்பப்படுத்தி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த மூன்று அற்புதங்களை குறித்து நாம் வாசித்து வருகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் ஒவ்வொரு சுவிசேஷகர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதனால இதை மற்ற சுவிசேஷகர்களோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எந்த ஒரு வகையும் இல்லை.
அவரவர் எழுதின அந்த பகுதியை நாம் அப்படியே வாசித்திருக்கிறோம். தொடர்ந்து வேறொரு பகுதியிலே நாம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை குறித்து வாசிக்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.